பெரியார் ஐயாவை பற்றி பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு சில ஆண்டுகளாக வந்து ஃபேசிசம் மூல கட்சிகள் வந்து மிஸ்இன்ஃபர்மேஷன்ஸ், அதாவது வந்து செய்திகளை திரித்து அவர் வந்து கடவுள் மறுப்பாளர், ஒரு சிலருக்கு வந்து மாற்று கருத்தாக சொல்லிட்டு இத்தனை நாளாக இருந்தாங்க. அப்போ தான் எனக்கு வந்து அவரை பற்றி நிறையா படிக்கணும், ஒரு சைடு சொல்கிறது மட்டும் நம்ம கேட்கக்கூடாது, அவரை பற்றி நம்ம நிறையா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து இன்ஃபர்மேஷன்ஸ், மிஸ்இன்ஃபர்மேஷன், ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன்ஸ் நிறையா வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அவரை பற்றி நான் படிக்க ஆரம்பித்தேன். ஸோ படிக்க ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா பெரியாருங்கிறவர் வந்து கடவுள் மறுப்பு மட்டும் சொல்லலை, அவர் வந்து பெண்ணுக்கும் சேர்த்து பேசியிருக்காரு, தொழிலாளர்கள் பேசியிருக்காரு, கம்யூனிசத்தை பற்றி பேசியிருக்காரு, உலக நாடுகள் ஃபுல்லாக சுற்றி வந்திருக்காரு, எல்லா நாடுகள்லையும் போய் மக்களை சந்தித்து மக்களோட மக்களாக இருந்து அங்குள்ள நல்ல பழக்கங்கள் தொழிலாளர்களோட சேர்ந்து அவங்களோட கஷ்டங்களை புரிஞ்சு இந்தியாவுக்கு எது பொருந்தும் அப்படிங்கிறத கொண்டு வந்து கடைசியில் இங்கே வந்து dravidar kazhagam னு ஒன்று ஆரம்பிக்கிறார். ஸோ அதுதான் வந்து பெரியாரோடைய ஒரு மாஸ் சக்ஸஸ்னே சொல்லலாம். ஸோ மக்களோட மக்களாக நின்று அவர் ஆட்டின போராட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அவருக்கு வந்து மிகப்பெரிய வெற்றியையும் கொடுத்துச்சு. ஸோ மக்கள் வந்து அவரை கவனிக்கவும் ஆரம்பித்தாங்க, அவர் என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறத கவனிக்கவும் ஆரம்பித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து ஒரு மோகப்பொருளாக பார்த்துட்டு இருந்த காலத்தில் பெண்களும் படிக்கணும், பெண்களும் வந்து நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படிங்கிறத முதல் முதல்ல வந்து பெரியார் தான் வந்து முத்துலட்சுமி ரெட்டி கிட்ட சொல்லி சதி எல்லாத்தையும் அபாலிஷ் பண்ணுறதுக்கு முன்னேற்பாடு செய்கிறார். ஸோ அது வந்து பெரியாருடைய பங்காற்று நிறையா இருக்குது. அப்புறம் வந்து பெரியார் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆக்ட் அவர் பண்ணதுமே வந்து பார்த்திங்கன்னா கடைநிலை மக்கள் வந்து நல்லா மேலே வரணும் அப்படிங்கிற இதில் வந்து ரொம்ப பங்காற்று வந்து நிறையா பண்ணிட்டு இருந்தார். அதாவது ஃபஸ்ட்டு கான்ஸ்டியூஷனல் ஆக்டே வந்து அவர் தான் வந்து சேஞ்ச் கொண்டு வர்றார். ஸோ அதனால் வந்து பெரியார் வந்து வெறும் நாத்திகர், கடவுள் மறுப்பாளர்னு மட்டும் வச்சிடாம அவர் என்னென்ன பண்ணியிருக்காருங்கிறத வந்து எல்லாரும் வந்து படித்து தெரிஞ்சுக்கணும்.